ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பார்த்துட்டு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுல பதினாறு திருக்கழுமலம். திருச்சிற்றம்பலம். பிறையணி படர்சடை முடியிடை பெருகிய புனலுடை அவனிறை இறையணி வளையிணை முளையவள் இணைவன தெழிலுடை இடவகை கரையணி பொழிநிறை வயலணி கழுமாமலர் கனலுருவினான் நரையணி மலர்நறு விரை புல்கு நலமலி கழல் தொழன் மருவுமே. பிறை சந்திரனையும் கங்கையையும் அணிந்தவர், வளையல் அணிந்தவனும் பரநாணம் அபார நாணம் என்ற இரு கொங்கை கொண்ட உமையை இடபாகமாக கொண்டு வயல்கள் சூழ்ந்த கழுமல நகரில் வீற்றிருக்கும் பெருமானின் திருவடியை வணங்குங்கள். பிணிபடு கடல் பிறவி கழறல் எளிதுளது பெருகிய திரை அணிபடு கழுமலர் மினித்தமர் அனலுரு வினவினர் வீர் சடைமிசை தனிப்படு கதிர்வளர் மதி புனையவன் யுமை தலைவனை நிறமணி படுகரை மிடறனை நலம் மலிகழினை தொழுவன் மருவுமே. பிறவிப் பிணி பரந்து விரிந்துள்ளது. அது பற்றியவரை விடாமல் பிணி தரும் அலைகளை கொண்டது. அதிலிருந்து மீள்வதற்கு எளிய வழியுண்டு. கழுமலத்தில் உள்ள செம்பொன் மேனியனாகவும் சடை மீது இளமதியை கொண்ட உமையவனின் தலைவனை நீலகண்டனை திருவடி பற்றி வணங்குவது சிறந்ததாகும். வரியுறு புலியதழுடையினன் வளர்பிறை யொளிகிளர் கதிர்பொதி விரியுறு சடைவிரை புரைபொழில் விழலொளி மலிகழுமலர்மம் எரியுறு நிறைவினத்தடி இறைவோடு பகல் பரவுவர் தம தெரியுறு வினைசெறி கதிர்முனை இருள்கெட நனிநினை வெய்தும வெய்துமதே. புலித்தோலை உடுத்தியவனும் இளம்பிறையும் சடைமுடியில் கொண்டவனின் திருவிழாக்கள் பெருகி நடக்கும் திருக்கழுமலர் நகரில் விளங்குகின்றான். தீ போன்ற திருமேனியும் திருவடிகள் கொண்ட அவனை இரவும் பகலும் வணங்க கெடுதல்கள் கெட்டொழியும். வினைக்கென வினைகெட மனை நினைவது முடிக்கெனில் நனித் தொழுதெழ குளமதிப் புனை கொடியிடை பொருள்தரு படு களறின துரிபுதை இடலினன் மனைக்குட வயிறுடையவன சிலவரு குரல் படையுடையவன் மலிகணைக் கடலடை கழுமலமர் கதிர்மதியினனெதிர் கழல்களே.
மனமே, ஈசனை நினை. இளமதி சூடி உமைக்கு பாகம் கொடுத்து யானையின் தோலை உரித்து போர்வையாக கொண்டவனும் பூதப்படைகளை உடையவனும் கழுமலத்தில் வீற்றிருப்பவனுமாக இறைவனின் திருவடியை வணங்கு. தலைமதி புனல்விட வரவிவை தலைமை தொரு சடையிடையுடன் நிலைமறு ஒரிட மருளின நிழல் மழு விடநழல் கணையினன் மலைமறு விசை சிலைதனின் மதிலெறியுண மனமறு வினவினல் கலைமறு வியப்புற வனிதரு கழுமலர் மினித்தமர் தலைவனே. இளமதி கங்கை பாம்பு போன்றவற்றை கட்டிக்கொண்டு அவற்றின் இயல்பான குணங்கள் நீங்கும்படி உள்ளவன் ஈசன். அவன் மழுப்படையை கொண்டவன். மேரு வில்லாகவும் தீயை கணையாகவும் கொண்டு முப்புறத்தை எரித்தவன். அன்புடையார் நெஞ்சில் கலந்தவன். கழுமலத்தில் உறைகின்ற அவனை சென்று வணங்குங்கள். வரைபொரு திழியருவிகள் பல பருக்கொரு கடல்வரி மணலிடை கரைபொரு திரையொளி கெழுமிய கழுமலர் மமர் கனலுருவினன் அரைபொரு புலித்தலுடையன் அடியினை தொழுவரு வினையினும் உரைபொடி படவுறு துயர்கெட உயருளல் கெய்தலொரு தலைமையே. கழுமலத்தில் உள்ள இறைவனை வணங்க வினைகள் பொடியாகும். அவனின் புலித்தோல் ஆடையுடன் வணங்க வினைகள் ஊறும். பிறவி அகலும், துயரம் நீங்கும், உயர்நிலை கிட்டும். கழுமலத்தில் உள்ள அவனை கண்டு வணங்குங்கள். முதிரரி கதிர்வளர் இளமதி சடையினை நரநிறை தலைதனில் உதிரு மயிர்ப்பினை தவிர்த்தசையுடைய புலித்தலையிடர் இருள்கடி கதிருறு சுடரொளி கெழுமிய கழுமலர் மமர் மழு மலிபடை அதிரு கழலடி களத்தடி தொழுமறி வளத்தறி வரியமே. செஞ்சடையில் இளம்பிறையை சூடி புலித்தோலை ஆடையாக கட்டி கழும மலர் நகரில் முழு படையோடு விளங்குபவன். அவன் திருவிடை திருவடியை அறிவுடையவர்கள் வணங்குவார்கள். கடலென நிறநெடு முடியவன் அடுதிறல் தெரவடி சரணென அடநிறை படியறையுள் புகழ் அரை வரையின கிளர்பிறை விடநிறை மிடறுடையவன் விரிசடையவன் விடையுடை அணுவணுமை உடனுறை பதிகள் தன் மறு குடையுயர் கழுமலவிய நக்கரத்தே.
கடல் போல மேனியும் நீண்ட மணிமுடியும் அருளாகிய படையை கொண்டவன் இறைவன். பாம்பை அணிந்தும் பிறையை சூடியும் நீலகண்டம் விரிச்சடையுடன் காளை வாகனனாய் உமையோடு விளங்கும் அந்த தலைவன் அருளும் இடம் திருக்கழுமலமே. கொழுமலருரை பதியுடையவன் நெடியவன் என விவர் கழுமன் விழுமை அலிவரி கிளரியை விரைபுணர் பொழிலணி விழவமர் kkazhumalam அமர்கனல் உருவினன் அடியினை தொழுமவர் வினை எழுமை மிளநில வகைதனில் எளிதிமை எவர் வியனுலகமே. நான்முகனும் திருமாலும் செருக்குடன் அலைந்தும் காண இயலாதவன் சோலைகளும் விழாக்களும் நடைபெறும் கழுமல நகரில் உள்ள இறைவன் திருவடியை வணங்குபவர்களுக்கு ஏழு பிறப்புகளும் இல்லை, பூமியில் அத்தனை பெருமை கிட்டும். அமைவன துவரியொழுகில் அணியுடையினர் மனோர்வர்கள் சமையொரு மொரு பொருளென மவை சல நெறியன உரைகளும் இமையவர் தொழு கழுமலமமர் இறைவன தடிப்பரவூர் தமை நமையல வினை நலன் அடைதலில் உயர்நெறி நனி நுணுகுவர்களே. காவி கட்டிய புத்தரும் சமணரும் சொல்வது எல்லாம் தீய நெறிகளே, அவற்றை ஒதுக்குங்கள். தேவர்கள் வணங்கும் கழுமரத்தின் ஈசனை வணங்குங்கள், நன்மை அடைந்து உயர்நெறி பெறுவர். பெருகிய தமிழ் விறகினன் மலி பெயருண பிணர் திரையோடு கருகிய நிறவிரி கடலடை கழுமல முறைவிடம் என நனி பெருகிய சிவனடி பரவிய பிணை மொழியென ஒரு பதுமுடன் மருவிய மனமுடையவர் மதியுடையவர் விதியுடையவர்களே. இனிய தமிழை விரும்பும் ஞான சம்பந்தன் கழுமலத்தில் உள்ள இறைவனை பாடிய இந்த பாடலை பாடுபவர்கள் அறிவு பெற்று நல்ல நிலையை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.